அது வேற ஒன்றும் இல்லை, அங்க உட்காந்தா கூட்டத்தோட இருப்போம், டிஸ்பிளேல தெளிவா தெரிய மாட்டோம். இங்க வந்தா ஃபோக்கஸ் பண்றாப்புல நல்ல கலரா தெரியும். அண்ணா நல்லா போட்டோ எடுத்துக்கோங்க. சரி, நம்ம நிறுவனங்களுடைய வளர்ச்சி தான் தனி மனிதனோட வளர்ச்சியை தீர்மானிக்குது அப்படின்னு ஒரு பக்கம் பேசிட்டாங்க. நிறுவனங்களோட வளர்ச்சி இல்லாம தனி மனிதனோட வளர்ச்சி தான் ஒரு நிறுவனத்தோட வளர்ச்சியை தீர்மானிக்குதுன்னு பேசிட்டாங்க. இப்ப நிறுவனங்கள் அப்படின்னா எப்படி? நிறுவனங்கள்னா முதல்ல என்ன? ஒரு சமூக கூட்டமைப்பு, கட்டமைப்புன்னு கூட சொல்லலாம் நிறுவனம்ங்கிறது. ஒவ்வொரு துறை சார்ந்து ஒவ்வொரு துறை தலைமை, அதற்கு கீழே வேலை செய்யற ஒரு ஆள் அப்படிங்கிற அதுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஒரு 10 நபர்கள் அப்படின்னு சேர்க்கக்கூடியது. ஒரு தலைமைக்கு கீழே படிப்படியா இருக்கக்கூடிய கட்டமைப்பு தான் வந்து ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் தான் வளர்ச்சியை தீர்மானிக்குதா அப்படின்னு பேசுறாங்க. அந்த நிறுவனத்தோட வளர்ச்சி எப்படி இருக்குது? சுத்தமான பணியிடத்துல மேலாண்மையில இருக்காங்க, ஒரு நீட் டிசிப்ளின், கம்பெனி டிசிப்ளினா இருக்கு. அது ஒரு நிறுவனத்துடைய வளர்ச்சியா? ஆமா, வளர்ச்சி தான். ஏன்னா பல நிறுவனங்களோட தன்னுடைய நிறுவனங்கள் வந்து கூட்டத்தோட கூட்டமா இருக்கிறது இல்ல, தனித்து ஸ்பெஷலா இருக்கணும். அதுதான் நிறுவனத்தினுடைய முதல் வளர்ச்சி. முதன்மை பொறுப்பு நேர்மையா இருக்கணும். ஒரு கம்பெனியில அனைவருமே ஒரு நேர்மையா இருக்கணும். நம்ம செய்யற நிறுவனம், நமக்கு கொடுக்குற சம்பளத்துக்கு நம்ம உழைக்கணும், நம்ம நேர்மையா இருக்கணும். காரல் மார்க்ஸை பத்தி சொல்லும் போது அவர் எதுக்காக போராடினான்னு நான் சொல்ல மறந்துட்டேன். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். அப்ப ஊதியத்துக்கேற்ற உழைப்பும் நீங்கள் செய்யணுமா இல்லையா? உழைப்புக்கேற்ற ஊதியம் கேட்கும் போது நம்ம ஊதியத்துக்கு ஏற்ற மாதிரி உழைப்பையும் கொடுக்கணுமா இல்லையா? அப்ப நிறுவனத்துக்கு நாம சரியான வேலைப்பாடு சரியான விதத்துல இருக்கணும். சொல்ற செயலை செய்யணுங்க, சொல்ற வேலையை செஞ்சே ஆகணும். ஏன்னா அப்படின்னா தான் அதோட கட்டமைப்புகளை விரிவுபடுத்த முடியும். ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு காலையில 10 மணிக்கு பட்டிமன்றத்துக்கு வரணும்னா நான் வந்துதான் ஆகணும். நான் 10:30க்கு வந்தேன்னா அந்த பட்டிமன்றம் கேன்சல் ஆயிரும், நான் பட்டிமன்றத்தில் பேச முடியாது, எனக்கு கிடைக்கிற வாய்ப்பு தவறி போயிடும். உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு நீங்களுக்கு கொடுக்கக்கூடிய கட்டளைகள் தான். ஒரு நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலையாட்களுக்கு கொடுக்கக்கூடியது கட்டளைகள் தான் அவர்களுடைய வளர்ச்சியை தீர்மானிக்கும். உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கட்டளை தான் உங்களுடைய வளர்ச்சியை தீர்மானிக்கும். உங்களுடைய வளர்ச்சி தான் நிறுவனத்தினுடைய வளர்ச்சியை தீர்மானிக்கும். எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் சரி, எந்த ஒரு செயலை கொடுத்தாலும் சரி, தள்ளி போடக்கூடாது. இதுதான் முதல் மெயின் பண்ண வேண்டியது. ஏதாவது ஒரு வேலை இல்ல ஏதோ ஒரு செயல் இல்ல ஏதோ ஒண்ணு பண்ணணும். என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நம்ம பசங்க எல்லாம் எப்படி தெரியுங்களா? கிளியர். வருஷம் பூரா படிக்க சொல்லி படிடா படிடா படிடான்னு கெஞ்சுவாங்க டீச்சர். சத்தியமா படிக்கவே மாட்டான். நாளைக்கு எக்ஸாம், புத்தகத்தை தூக்கி தலையில வச்சுக்குவான். படிக்கணும் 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 படிக்கணும், நாளைக்கு எக்ஸாம் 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 சுத்துவான். அந்த தப்பு பண்ணவே கூடாது. இன்னைக்கு கொடுக்கிற வேலையை இன்னைக்கு முடிச்சாகணும். இன்னைக்கு சாயந்தரம் 4 மணிக்குனா 4 மணிக்கு முடிச்சாகணும். அந்த டைம் மேனேஜ்மெண்ட் நம்ம கையில இருக்கணும். அந்த சிறுவன் செஞ்சிருக்கான். அந்த மாதிரி ஆரம்பத்துல இருந்து படிச்சிருந்தானா ஒரு நல்ல மதிப்பெண் செஞ்சிருக்கலாம். ஆனா அவன் கடைசி நேரத்துல படிச்சிருக்கான், 40 மார்க் 50 மார்க்ல பாஸ் ஆயிட்டு வெளியே வந்திருப்பான். அவன் ஆரம்பத்துல இருந்து தெரிஞ்சிருந்தானா நல்ல மார்க் எடுத்திருக்கான், நல்ல ஸ்கோப் இருந்திருக்கு அவனுக்கு. அதை தவற விடுறாங்க. இந்த மாதிரி எல்லாம் தள்ளி போடக்கூடாது.
ஒரு தலைமை அப்படிங்கிறது ஒரு நேர்மையான ஒரு ஹையர் அத்தாரிட்டிஸ். சோ அந்த ஹையர் அத்தாரிட்டிஸ்ல இருந்து நமக்கு கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே கரெக்டான இன்ஸ்ட்ரக்ஷனா இருக்குது. அப்ப கரெக்டானதா இருக்கும்போது நம்மளுடைய வழிநடத்துறதும் கரெக்டா இருக்கும். சோ அதனால மேனேஜ்மெண்ட்டை நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்ப அந்த ஒரு நிறுவனத்தினுடைய மொத்த வளர்ச்சியும் நம்ம ஒவ்வொருத்தரோட வளர்ச்சியிலும் இருக்கு. ஒண்ணு, நம்ம சுதந்திர போராட்டத்துக்காக போராடினவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. மகாத்மா காந்திக்கு முன்னாடி போராடினவங்க இருக்காங்க, மகாத்மா காந்திக்கு அடுத்தும் வந்து வரிசையா போராடினவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் ரூபாய் நோட்ல யாருடைய படங்கள் அச்சடிக்கப்பட்டிருக்கிறது? மகாத்மா காந்தியினுடைய படங்கள் மட்டும்தான் அச்சடிக்கப்படுது. மகாத்மா காந்தியினுடைய ஒரு படங்கள் மட்டும்தான் அச்சடிக்கப்படுது. ஏன்? ஏன்னா அவரு தன்னுடைய கொள்கையில நேர்மையாவும் ஒரு அகிம்சை வழி இல்லாம நேர்மையா கொண்டு போனார். அதனாலதான் அவருக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவருடைய படத்தை ரூபாய் நோட்ல கூட அடிச்சு வச்சிருக்காங்க. சார், சிறந்த தோற்றம் சார். எதுக்காக சார் உங்களை வந்து சிறந்த தோற்றத்துல கொண்டு வர சொல்றாங்க? சார், ஹரிஹரன் சொன்ன போல ஏகேஆர்ல ஒர்க் பண்ணா நான் உங்க பேரை சொல்லி நான் கல்யாணம் பண்ணிட்டு போறேன். நிஜம் சார், வேற எந்த கம்பெனியும் இந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்ட் கிடையாது. இது ஸ்ட்ரிக்ட்னு சொல்றதை விட ஒரு கட்டமைப்பு. உங்களை டக்கின் பண்ணிட்டு நீட்டா வாங்கன்னு சொல்றது எதுக்காக சார்? எதிரில் போறவன் அந்த நிறுவனத்துல வேலை செய்யறவன் சொல்றதுனால உங்களுக்கும் பெருமை, அந்த நிறுவனத்துக்கும் பெருமை சார். உங்களை நீட் படுத்துறாங்க சார், உங்களை வழி நடத்துறாங்க சார், நீங்க வளரணுன்றதுக்காக அரும்பாடு படுறாங்க சார். சார், இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் எல்லாமே என்ன தெரியுமா பண்றாங்க? ட்விட்டர்ல ஒரு அக்கௌண்ட், இன்ஸ்டாகிராம்ல ஒரு அக்கௌண்ட், ஃபேஸ்புக்ல ஒரு அக்கௌண்ட், சில இதுல டபுள் டபுள் அக்கௌண்ட், ஒன்னு மேல் நேம்ல இன்னொன்னு ஃபீமேல் நேம்ல டபுள் அக்கௌண்ட், வாட்ஸ்அப்ல 2 அக்கௌண்ட், எத்தனையோ அக்கௌண்ட் வச்சிருக்கான். குடும்பத்துல ஒரு அக்கௌண்டா இருக்க மாட்டேங்கிறான், குடும்பத்துல ஒரு நபரா இருக்க மாட்டேங்கிறான். குடும்பத்தோட நேரத்தையும் செலவழிக்கணும், அதே நேரம் நிறுவனத்தோட ஒரு நேரத்தையும் செலவழிக்கணும். சார், நம்ம வீட்டுல இருக்கிறத விட நிறுவனத்துல தான் சார் நம்ம அதிக நேரம் இருக்கோம். நம்ம 8 மணி நேரம் ஓய்வு தூங்குறோம், 8 மணி நேரம் தூங்குறோம். தூங்குறதுக்கு எந்த பிளேஸா இருந்தாலும் பரவாயில்ல, 8 மணி நேரம் ஓய்வு. அது ஓய்வு கிடையாது, நம்ம வீட்டுல டைம் ஸ்பெண்ட் பண்றது. மீதி 8 மணி நேரம் அலுவலகத்துல இருக்கும். அந்த அலுவலக நேரம் தான் நமக்கான கொடுக்கப்பட்ட நேரம். நாம அதிகமா இருக்கிறது அலுவலகத்துக்கு மட்டும்தான். அப்ப அலுவலகத்துக்கு நம்ம நேர்மையா இருந்துட்டு போவோமே. அலுவலகம் தானே நம்ம டெவலப் பண்ணுது. நிதி திட்டமிடுறதெல்லாம் கரெக்டா இருக்கணும் சார். ஒரு காலகட்டத்துல நம்ம கிட்ட அஞ்சரை பெட்டின்னு ஒண்ணு அம்மா வச்சிருப்பாங்க. அந்த அஞ்சரை பெட்டியில நமக்கு தேவைப்படுற நேரத்தில் 5 ரூபாயோ 10 ரூபாயோ 100 ரூபாயோ அஞ்சரை பெட்டியில கம்பல்சரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு வகுக்கப்பட்ட ஒரு நிதி திட்டமிடல் நம்ம கிட்ட எல்லாத்துக்கடையிலும் இருக்கணும். அந்த நிதி திட்டமிடல் இல்லைன்னு சொன்னா ஆபத்துகளை நிலவிக்கும். நிறுவனம் உங்களுக்கு சம்பளம் தான் போட முடியும். ஒரு நிறுவனம் உங்களுக்கு சம்பளம் தான் போட முடியும். அந்த சம்பளத்துல பகுதியை சேர்த்து வைக்க வேண்டியது உங்கள் கடமை. அந்த கடமை மூலமா தான் நீங்க டெவலப் ஆகணும் சார். ஒண்ணும் இல்ல சார், இன்னைக்கு நண்பர்கள் பேசும்போது கூட ஒருத்தர் சொன்னாரு, ஈகோ பிரச்சனை இருக்குன்னு. எதுக்கு சார் ஈகோ? எதுக்கு ஈகோ? இந்த மனுஷ வாழ்க்கை எதுக்கு தெரியுங்களா? வாழ்ந்தோம், இருந்தோம், மகிழ்ச்சியா வாழணும். இருக்கிறத மகிழ்ச்சியா வாழணும். ஸ்ட்ரெஸ் இல்லாம, டென்ஷன் இல்லாம, பிரஷர் இல்லாம நம்மளோட வாழ்க்கைய, மனுஷ வாழ்க்கைய ஜாலியா வாழணும். கொடுக்கிற வேலையை செஞ்சுட்டு கொடுக்கிற மாதிரி இருந்துட்டு நம்மளுடைய தேவைகளை வளர்த்துக்கணும்.
சார், எல்லாரும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல பாத்தீங்கன்னா ஆயிரங்கால் மண்டபம் இருக்கும். ஆயிரங்கால் மண்டபம், அந்த ஆயிரங்கால் மண்டபத்துல ஒவ்வொரு தூண்லையும் அடிச்சோம்னா ஒவ்வொரு சவுண்டு வரும். அது மாதிரி ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் ஒவ்வொரு தொழிலாளருக்கும் ஒவ்வொரு மட்டம் இருக்கும். உயர் மட்டத்தில் இருக்கிற எம்டி முதல் அடிமட்டத்தில் இருக்கிற லேபர், அனைத்து லேபர்கள், ஏன் வாட்ச்மேன் வரைக்குமே அவங்க அவங்களுக்கு ஒவ்வொரு திறமை இருக்கும். அந்த திறமையை சரியா பயன்படுத்தினீங்கன்னா ஒட்டுமொத்த நிறுவனமும் வளர்ச்சி அடையும்னு சொல்லிக்கிறார். உங்களுடைய ஒரு ஒரு அமைப்பு அதுதான் அந்த ஒவ்வொரு தூண், 1000 தூண், 1000 தொழிலாளர்கள், அந்த 1000 தொழிலாளர்கள் ஒருங்கிணைந்துதான் அந்த மதுரை மீனாட்சி அம்மனுடைய ஆயிரங்கால் தூண் மண்டபம். இன்னைக்கு வரைக்கும் ஒரு தூண்ல சவுண்ட் வந்தா எவனும் போய் பார்க்க மாட்டான். 1000 கால்லையும் தூண் வந்ததுனாலதான் போய் பாதுக்கிறான். 1000 பேர்த்தோட திறமை ஒண்ணு சேர்றதுனால தான் நிறுவனங்கிறத ஒண்ணு சாதிக்கிறது. ஆக தனி மனிதனோட வளர்ச்சி தான் நிறுவனத்தின் வளர்ச்சியை தீர்மானிக்கிற ஒரு நல்லதொரு தீர்ப்பை வழங்கி நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த ஏகேஆர் நிறுவனங்களுக்கு அனைத்திற்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
டீமுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாமா எல்லாருமே? டீமுக்கு கண்டிப்பா ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும். சோ இப்போ ரொம்ப அழகான ஒரு நகைச்சுவையான வந்து ஒரு பட்டிமன்றத்தை பார்த்து நம்ம எல்லாருமே.